அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்ம இந்த வருடம் நவராத்திரி ஒவ்வொரு நாளும் எப்படி வழிபாடு பண்ணணும்னு மிக சிறப்பாக ஆடியோ பதிவிட போகிறோம். ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு அந்த பதிவுகள் வழங்கப்படும். கேட்டு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த பதிவில் நவராத்திரி முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், வைக்க வேண்டிய நெய்வேத்தியம், பழங்கள், மலர்கள், தர வேண்டிய தாம்பூலம், இது போன்ற தகவலும் ஆடியோவின் இறுதியில் முதல் நாள் நாம் சொல்ல வேண்டிய துர்கா தேவி மந்திரமும் பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுக. ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, வருகின்ற தீபாவளி, இந்த வருடம் தீபாவளி ரொம்ப விசேஷமான தீபாவளியாக இருக்க போது, உங்கள் தலையெழுத்தை மாற்றும் தீபாவளியாக இருக்க போது, இந்த தீபாவளியோட உங்களது எல்லா விதமான பொருளாதார பிரச்சனையும் தீரப்போகுது. இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து நீங்கள் பூஜை செய்தால், அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன், கேட்டு பயன்பெறுங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த ஆண்டுக்கான லக்ஷ்மி குபேர குடுவை மிக சிறப்பாக தயாராகிட்டு இருக்கு. உங்கள் குடும்பத்துக்கு இந்த குடுவை வேணும்னா முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நவராத்திரி முதல் நாள், நாம் முதல் நாள் அம்பிகையை மகேஸ்வரி தாயாக வழிபாடு செய்கின்றோம். இந்த முதல் நாள் வழிபாடு என்னைக்கு செய்யணும்? இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி ஆறு திங்கட்கிழமை. இந்த முதல் நாள் வழிபாட்டை செய்கிற நேரம் மற்றும் வழிபாடு எப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் இந்த முதல் நாள் வழிபாடு செஞ்சால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்கள் எதிர்காலம் பற்றிய பயம் உங்களை விட்டு விலகி போடும். இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில நிம்மதியை தூக்கத்தை கெடுக்கிறதே இதுதான். நாளைக்கு என்ன ஆயிடுமோ, நம்ம பிள்ளைங்க இப்படி ஆயிடுவாங்களா, நம்ம பிள்ளைங்க அப்படி ஆயிடுவாங்களா, நம்ம வீட்டில் இப்படி நடந்துருமா, இப்படி எதிர்காலத்தை நினைத்து பயந்து பயந்தே நிகழ்காலத்தில் நாம் வாழாமல் போயிட்டு இருக்கோம். இந்த முதல் நாள் வழிபாடு நம்ம செய்யும் பொழுது எதிர்காலம் பற்றிய மனபயம் நீங்கும், எதையும் சமாளிக்கும் திறன் உங்களுக்கு ஏற்படும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொருவரோட நவராத்திரிக்கும் மிக சிறப்பாக விசேஷமாக நம்ம ஏதாவது ஒரு ஆன்மீக விஷயங்கள் பண்ணுவோம். அந்த வகையில் இந்த வருடத்தில் நம்ம நவராத்திரி நவதூப மூலிகை செட்டு கொடுத்தோம். அந்த நவதூப மூலிகை செட்டில் நம்பர் ஒன் அப்படின்னு போட்டிருக்க அந்த மூலிகை எடுத்துக்கோங்க. எடுத்து அதை கொஞ்சம் சாம்பிராணியோடு கலந்து வச்சுக்கோங்க. கலந்து காலையும் மாலையும் நீங்கள் சாம்பிராணி தூபம் வீட்டில் காட்டினால் போதுமானது. அவ்வாறு தூபம் காட்டும்போது என்ன மந்திரம் சொல்லணும்னு ஒரு ஷீட்டு கொடுத்துருப்பேன். அந்த ஷீட்டில் நான் முதல் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம்னு இருக்கும். அதை சொல்லி நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டிட்டு இந்த பூஜை செய்யுங்க. சூழ்நிலை காரணமாக பூஜை செய்ய முடியாதவங்க சாம்பிராணி தூபம் மட்டும் காட்டினா கூட போதும், சரிங்களா? சரி, இப்போ முதல் நாள் பூஜை எந்த நேரத்தில் செய்யலாம்? மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள. நவராத்திரி பூஜை அப்படிங்கிறது இரவு செய்யறது தான், சூரியன் மறைந்த பிறகுதான். எனவே காலையில செய்யட்டுமா சாமி அன்பு கூர்ந்து கேட்க வேண்டாம். எனவே நீங்க மாலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நவராத்திரி முதல் நாள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் வெள்ளை கொண்டை கடலை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கடலை பருப்பு வடை. இதுல எதை வைக்க முடியும் வைங்க. வெண்பொங்கல் கண்டிப்பா இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நவராத்திரி முதல் நாள் நாம் பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை நிறம். உங்க வீட்டில் அம்மாவோட கலசம் வச்சிருப்பீங்களா, அந்த கலசத்துக்கு பச்சை நிற துணி உடுத்தலாம். அல்லது அந்த கலசத்துக்கு மேல பச்சை நிற துணியை, அதாவது ரவிக்கை துணி கூட வாங்கி அலங்கரித்து கொள்ளலாம். நவராத்திரி முதல் நாள் பூஜை அறையில் பொட்டு வகை கோலங்களை போட்டுக் கொள்ளுங்கள். நவராத்திரி முதல் நாள் வைக்க வேண்டிய விசேஷமான பழம் சாத்துக்குடி பழம். நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மல்லிகை, அரளிப்பூ, வில்வ இலை. இது போக வேறு எந்த வாசனை மலர் இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நவராத்திரி முதல் நாள் நீங்க சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு அழைப்பதாக இருந்தால் மூன்று ஏழு ஐந்து என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைத்துக் கொள்ளுங்கள். நவராத்திரி முதல் நாள் மூன்று தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அல்லது நெய், நெய் ஊற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. மந்திரசக்தி தீப எண்ணெய்ங்கிறது ரொம்ப அற்புதமாக நானே நேரடியாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுடைய நெய் பிரசாதம் கொஞ்சம் கொடுப்பேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிற்கு அழைக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் நவராத்திரி முதல் நாள் தர வேண்டிய தாம்பூலம் பச்சை நிற ரவிக்கை துணி மற்றும் வெண்பொங்கல் பிரசாதம் மற்றும் சாத்துக்குடி. இது போக விபூதி, குங்குமம் நீங்க என்னன்னாலும் கொடுக்கலாம். இப்ப நான் சொல்லியிருக்கிறதுல எதை உங்களால் தர முடியுமோ அதை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, மந்திரத்தை முதல் நாள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அற்புதமான அறிவிப்பு. இந்த வருடத்தினுடைய சஷ்டி திருவிழா தொடங்க போகுது. இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சஷ்டி வழிபாடு தினமும் நம்ம எப்படி செய்யணுங்கிறத நம்ம சேனல்லையே பதிவிட போறேன். இது போக இந்த சஷ்டி நாள்ல ஆறு நாளும் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒவ்வொரு படை வீடு, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடு இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு படை வீட்டின் மந்திரத்தை, விசேஷமான மந்திரத்தை, ஒவ்வொரு வருடத்துக்கும் இந்த மந்திரம் சில சூட்சமங்களோட நம்ம சொல்லணும். அப்படி இந்த வருடத்தினுடைய விசேஷமான மந்திரத்தை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து உங்களுக்கு சொல்லித்தர போகின்றேன். எந்தவித கட்டணமும் இல்லாமல், அனுமதி இலவசம். அந்த குழுவில் சேர விருப்பம்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கு, சேர்ந்து கொள்ளுங்கள். சரி, நவராத்திரி முதல் நாள் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகேஸ்வரி தாயே நம.
ஓம் ஸ்ரீம் மகேஸ்வரி தாயே நம, ஓம் ஸ்ரீம் மகேஸ்வரி தாயே நமன்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இது போக அபிராமி அந்தாதி, லலித சகஸ்ரநாமம் மற்றும் வேறு எந்த அம்மனுடைய மந்திரங்கள், போற்றிகள், காயத்ரி மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். அவ்வாறு சொல்லி நவராத்திரி முதல் நாள் பூஜையை மிக எளிமையாக மிக சிறப்பாக செய்யுங்கள். பூஜை முடிந்த பிறகு தூபதீபம் காட்டுங்க. நீங்க கொலு வச்சிருக்கவங்களா இருந்தா காலையில தூபதீபம் காட்டணும், மாலையிலையும் தூபதீபம் காட்டணும், காலையிலையும் நெய்வேத்தியம், நான் சொன்ன நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வைத்து வழிபாடு பண்ணணும், மாலையிலையும் சிறப்பாக வழிபாடு பண்ணணும். கலசம் மட்டும் வச்சிருக்கவங்க காலையில தூபம் காட்டுங்க, மாலையில நெய்வேத்தியம் வைத்தால் கூட போதுமானது. காலையில தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அம்மனுடைய படம் வச்சு வழிபாடு பண்றவங்க காலை தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள், மாலை இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபாடு செய்து வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியேயும் தூபதீபம் காட்ட வேண்டும். நவராத்திரி முதல் நாள் நாம் வணங்க வேண்டிய துர்கா தேவி, சைலபுத்ரி தேவி. இந்த பூஜையெல்லாம் செய்து முடித்த பிறகு ஓம் தேவி சைலபுத்ரி நமக, ஓம் தேவி சைலபுத்ரி நமக, ஓம் தேவி சைலபுத்ரி நமகன்னு பதினோரு முறை சொல்லுங்கள். துர்கா தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். நவராத்திரி முதல் நாள் இன்னொரு முக்கியமான காரியத்தை நீங்க பண்ணணும், அன்னதானம் செய்யணும். ஆழமாக ஒரு உண்மையை சொல்லுகின்றேன், அனுபவ உண்மை. நவராத்திரி காலத்துல ஒவ்வொரு நாளும் சுமங்கலி பெண்களுக்கு அல்லது ஆதரவற்ற பெண்களுக்கு நாம அன்னதானம் செய்யறோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். நவராத்திரி முதல் நாள் நீங்க அன்னதானம் பண்ணீங்கன்னா மனப்பதட்டம் நீங்கும், மனபயம் நீங்கும், சிறப்பான எதிர்காலம் வரும், எதையும் சமாளிக்கும் திறன் வரும், மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருந்தாலே எந்த ஒரு முடிவும் நீங்க தெளிவாக தான் எடுப்பீங்க. நவராத்திரி முதல் நாள் எங்களது அன்னசேவா குழு முன்னூறுக்கு மேற்பட்ட சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செய்ய போறோம். முதல் நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நவராத்திரி நாள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுமங்கலி பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு உணவு தானம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். முடிந்தால் பதினோரு சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. இரண்டாம் நாள் வழிபாடு, மூன்றாம் நாள் வழிபாடு இதெல்லாம் தொடர்ந்து உங்களுக்காக பதிவு செய்யப்படும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அற்புதமான ஸ்ரீ சக்கர அதர்வண வேத உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு பற்றி அறிவிப்பு. பல சகோதரிகள் பல ஆண்டுகளாக என்னிடம் கேட்டுக்கொண்ட ஸ்ரீ சக்கர உபாசனை மிக எளிமையான முறையில கொடுங்க சுவாமி, மிக எளிமையா நாங்க எல்லாரும் கடைபிடிக்கிற மாதிரி சொல்லிக் கொடுங்க சாமின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த அற்புதமான நிகழ்வு டிசம்பர் திருக்கார்த்திகை தீபத்தன்று நடக்க போகுது. அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கி அன்று முதல் பதினோரு நாட்கள் ஸ்ரீ சக்கர உபாசனைய மிக தெளிவான தமிழ்ல மிக எளிமையா அனைவரும் செய்யக்கூடிய வகையில, எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் இதுல சேரலாம், அனைவரும் செய்யக்கூடிய வகையில, குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய வகையில ரொம்ப தெளிவா தரப்போறேன். இந்த ஸ்ரீ சக்கர வாட்ஸ்அப் குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கர உபாசனைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு மற்றும் கட்டண விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.